رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பிள்ளையை இழந்த யாக்கூப் நபிக்கு பார்வை பறிபோனதை கேட்ட யூசுப் நபி தன் தந்தையின் பார்வை மீண்டும் வருவதற்கு தன் எந்த பொருளை தந்தையின் முகத்தில் போடுமாறு கூறினார்கள்? இதுக்கான ஆன்சர் தன் சட்டையை. ஒரு மனிதனின் வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்றால் அவனிடம் இருக்க வேண்டிய மிக முக்கிய ஒரு விஷயம் அவரது உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்வாங்க. அது 100% உண்மை. உங்கள் உள்ளம் தூய்மையாக இருந்தால் எல்லா வளங்களும் உங்களை தேடி வரும். எவ்வளவு தொழுது ஓதி திக்ருகள் எடுத்தும் ஒருவரின் உள்ளம் அசுத்தமாக இருந்தால் இதனால் அவருக்கு ஒரு பலனும் இல்லை. இந்த உலகிலும் கை கொடுக்காது, மறுமையிலும் காலை வாரிவிடும். அதனால நம் எதிர்காலம் நன்றாக இருக்கணும், நாம் ஆசைப்பட்டது கிடைக்கணும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தா உங்கள் உள்ளங்களை சுத்தமாக வைக்க பழகிக்கங்க. ஆனா ஷைத்தான் அவ்வளவு சீக்கிரம் உள்ளத்தை தூய்மையாக விடமாட்டான். தொடர்ந்து பொறாமை, ஆசை, கோபம் என கழிவுகளை போட்டுக்கொண்டே வருவான். அதிலிருந்து தூய்மை அடைந்து காத்துக்கொள்பவர் வெற்றியாளர். அவரது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உள்ளம் தூய்மை அடைந்தால்தான் நம் நசீபு நல்லா இருக்கும். ஷைத்தான் அதை செய்யவும் விடமாட்டான். அப்ப என்னதான் பண்றது என கேட்டா துவா செய்யுங்க. அல்லாஹ்விடம் உள்ளம் தூய்மை அடைய துவா செய்யுங்க. டெய்லி இதற்காக துவா செய்யுங்க. கலங்கலாக இருந்த உள்ளம் பரிசுத்தமாகிவிடும். அதற்கு வேண்டி ஓத வேண்டிய துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று. டெய்லி ஏதாவது ஒரு தொழுகை முடிந்து கேளுங்க. முடிஞ்சா 5 வேளை தொழுகையிலும் கேட்கலாம். அவசியம் மனப்பாடம் செய்ய வேண்டிய துவாக்களில் இதுவும் ஒன்று.
இந்த துவாவை தொடர்ந்து ஓதுவதன் மூலம் நமக்கு இரையச்சமும் ஏற்படும், நமது உள்ளமும் தூய்மை பெறும். உள்ளம் தூய்மை அடைந்து விட்டால் அது நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும், நம் முகத்திலும் ஒரு நூர் கிடைக்கும். மிக சிறப்பான அவசியம் கேட்க வேண்டிய துவா. துவா செஞ்சு பாருங்க, எல்லா நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் நரகத்திற்கு மனிதனை அவனிலுள்ள எதன் அடையாளத்தில் தீண்டக்கூடாதென தடை விதித்துள்ளான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.